ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி ராகவும் போய் பணத்தை வாங்கிடுறாங்க. உங்கள் மெட்டீரியல் பூரா வந்துருச்சுமா, சாரிம்மா அப்படின்னுட்டு பணத்தை கொடுத்துட்றாங்க. ராகவ்கிட்ட ரொம்ப thanks sir அப்படிங்கிறாங்க. வெளியில் வரையில ராகவ் சூப்பர் thank you அப்படின்ட்டு போகிறாங்க. காரில் ஏறி போயில அபி சொல்கிறாங்க, உங்களை அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல பாஸ், அதனால தான் உங்ககிட்ட நல்லா பேசினாரு. ஆமாம்மா ஒரே ஃபீல்டு தானே இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், உங்ககிட்ட கூட உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் கொடுக்காம என்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நீ உன் மேலே நம்பிக்கை, நீ பயங்கர திறமைசாலி புத்திசாலின்னு நினச்சிருப்பாங்க, அந்த உன்கிட்ட அந்த ஆர்டரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு ராகவ் சொன்ன உடனே கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அப்புறம் இன்னொன்று, இல்லை நீ இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியுது, என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கும் தொலைஞ்சு போனதுக்கும் என் கூட நீங்கள் வந்து தேடி வந்ததுக்கும் எல்லாமே இந்த பணம் கிடைச்சதுக்கும் நீங்கள் வந்ததுனால தான் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க, முழுக்க முழுக்க என்னோட உழைப்பு தான் அப்படின்னு தானே சொல்ல போகிற. ஐயோ எப்படிங்க இப்படி கரெக்டாக சொல்லிட்டீங்க? அது உண்மை தானே அபி, நான் கூட நினச்சேன் உன்னை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லுவாராக்குன்னு, ஆனால் உண்மையிலே கரெக்டாக சொல்லிட்டாரு. நீ வந்து நல்ல உழைப்பாளி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உண்மையை தான் நான் சொன்னேன், நீ பட்ட பாடு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. ராகவ் அப்படி சொன்னோன்னே அபி வியந்து போய் ராகவை பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்தடிக்காமல் நகை கடைக்கு போக வைக்க, அதை ஒரு ரெண்டு வாரம் இழுத்தடிக்காமல் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்ததை காமிக்கிறாங்க வீட்டில். அபி வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா நகையும் இருக்குது. அபி மட்டும் முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. என்னடி எல்லாம் சந்தோஷமாக இருக்கும், நீ மட்டும் இப்படி இருக்கிற அப்படிங்கிறாங்க. இல்லை நகை வந்து ஆறு பவுன் தான் வாங்கியிருக்கிறோம், நம்ம இப்படி விலை விற்கும்னு நான் நினைக்கவே இல்லை, நான் பத்து பவுனுக்கு சவால் விட்டுருக்கேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அடி ஏண்டி நீ வேற அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. அபி அம்மா ஏற்கனவே புலம்பிட்டு இருக்காங்க, இந்த நகை நல்லா இல்லை, இதில் செம்பு அதிகமாக கலந்துருப்பாங்க அப்படி இப்படின்னு. இதில் இவ வேற அப்படி இருக்காளேன்னு இருக்கல. அங்கே பாய் என்ன பண்ணுறாங்க, தான் கையில் இந்த ஒரு பவுன் மோதிரத்தை ஒரு அண்ணனாக நினச்சி கொடுக்குறேன் அனுவுக்கு கல்யாணத்துக்கு, இதை வச்சுக்கோங்க பணம் தான் வேணாங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு பாய் அவரே இப்படி உதவி பண்ண வராருன்ட்டு எந்திரிச்சு உள்ளார போகிறாங்க. ஏதோ சம்பவம் சிறப்பாக செய்ய போகிறாங்கன்னு நினச்சா அபி அம்மா கரெக்டாக உள்ளார போயிட்டு மஞ்சள் தாலியை கட்டிக்கிட்டு தாலியை கொண்டாந்து வைக்கிறாங்க. எல்லாரும் க கொலா நடுங்கி போகிறாங்கன்னு அப்படியே ஏம்மா என்னம்மா இப்படிலாம் பண்ணிட்ட அப்படிங்கிறாங்க. இல்லடி நான் நினச்சி பார்த்தேன்டி, அப்பாவோட கௌரவம் முக்கியம், இதுவே அவங்க வீட்டில் நகை கொடுன்னு கேட்டிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேன், நீனா சவால் விட்டுருக்க, உன்னோட கே பேரையும் காப்பாற்றணும் அப்படின்னுட்டு. எனக்கு ஒன்றும் இது பெருசு இல்லடி, நான் மஞ்சள் தாலி கட்டியிருக்கேன், அதனால் என்ன இருக்குது, இது மூன்றரை பவுன் இருக்குது, கண்டிப்பாக அவங்க கேட்டதை விட பத்தரை பவுன் அரை பவுன் கூடவே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அனு அபியும் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் பாய் இருந்துட்டு, என்ன சந்தோஷமாக இருக்க வேண்டிய வீட்டில் அழுதுட்டு இருக்கீங்க, நாளை காலைல வெள்ளை எந்திரிக்கணும், எல்லாம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாய் கிளம்புறாங்க. எல்லாரும் அப்படியே சந்தோஷமாக அடுத்து என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மாமியாலும் மருமையனும் வழக்கம் போல் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விடிஞ்சா நிச்சயதார்த்தம் ஒன்றுமே பண்ணலையா அப்படிங்கல. என்னத்த பண்ணுறது, நான் மெட்டீரியல்லாம் ஏன்ட்ட இருக்குது, இவன் எப்படி பணத்தை கொடுத்தேன், இல்லை என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்கல. என்னம்மா கிருஷ்ணா விளையாடுறியா, ஏதாவது பூதங்கி தான் அவளுக்கு ஆர்டர் கொடுத்துருச்சா, தச்சதை பூரா திருப்பி கொடுத்துருச்சா எப்படி? அத்தை வந்து பாருங்க, நானே பொய்யா சொல்கிறேன், ஒரு விஷயத்தை மட்டும் நம்பிட்டு கூடாது, ஏ டு இஜெட் வரைக்கும் பிளான் போட்டு வைக்கணும், நீ இப்படி இருக்கியே சொதப்பிட்டியே அப்படிங்கல தான். உனக்கு அபியை கல்யாணம் பண்ணணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா நீ இப்படிலாம் இருக்க மாட்டே. அத்தை நான் என்னத்தை பண்ணுறது அப்படிங்கிற சீக்கிரம் முடிவு எடு அப்படிங்கிறாங்க. கத்தாமல் மூளையை யூஸ் பண்ணு அப்படின்ட்டு போகிறாங்க.
பார்த்தீங்கன்னா முரளி என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு பொண்டாட்டிக்கு பாலில் தூக்க மருந்தை ஏதோ நாலு நாளைக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு போட்டு கொடுப்பாங்க போல இருக்குது. ஆனால் அப்புறம் தான் தெரியுது எல்லாத்தையும் ஊற்றிடுறாங்க. ஏன்னா அபி ஒரு மருந்து கொடுக்குறாங்க கர்ப்பமாகறதுக்கு, அதனால அந்த பாலெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால பாலை ஊற்றிடுறாங்க போல இருக்குது. மறுநாள் பார்த்தீங்கன்னா நிச்சயத்துக்கு எல்லாம் தடபுடலாக கிளம்பி வர்றாங்க. அப்படியே மாமியாக்கறி மறுபடியும் கேட்குறாங்க, நீ என்ன பண்ண, ஒன்றுமே பண்ணலையா, என்னத்த நீங்கள் கொடுத்து நான் ஒரு பாலை அப்படியே மருந்தை கொடுத்து கொடுத்தேன், எந்திரிப்பா நாலு நாளைக்கு எந்திரிக்க மாட்டா, அப்படியே ஆஸ்பத்திரிக்கு அள்ளிட்டு போகலாம், நிச்சயத்தை நடக்காதுன்னு. கடைசியாக பார்த்தா கல்லு குண்டு மாதிரி ரெடியாக என்ன வந்து எழுப்புறா காலையில் அப்படிங்கிறாரு. என்ன கிருஷ்ணா இப்படி பண்ணிட்டு இருக்க, என்னால் தாங்க முடியலையே பொறுக்க முடியலையே அப்படிங்கிறாங்க. அஞ்சலி வந்து முடியாமல் கிடந்தா நிச்சயத்தை நின்று போயிருமா என்ன, சீப்பு எடுத்து ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை மறைச்சிருங்கிற மாதிரி பிளான் போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தடபடலாம் எல்லாம் நடந்துட்டுருக்கு. அபி அப்படியே முதல் முறையாக ராகவை பார்த்து தலையசைச்சு ஓகேவா அப்படிங்கிறாங்க. அவரு சிரிக்கிறாங்க. நல்ல பிள்ளையா இருக்காருங்க ராகவ். ஃபஸ்ட்டு சீன்லலாம் அப்படி கொடூரமாக மகாநதியில் விஜயை காமிச்சது மாதிரி தான் ராகவையும் காமிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பர், அப்படியே அப்படி ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லலாம், அந்தளவுக்கு நடந்துக்கிறாங்க. நல்லபடியாக அப்படியே வெளியில் வராங்க. அபி தான் முதல்ல வராங்க. வரையில் பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட முரளி சொல்கிறாங்க, பாத்தியாடா எப்படி தங்கச்சிலை மாதிரி இருக்கா, இவளை நான் எப்படா விட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பக்கெட்டு தெரிஞ்சவங்க இல்லையா, அதனால வந்து நிற்கிறாரு. அவங்க வீட்டில் தான் இருக்க முடியாது, இங்கே எல்லாரோடும் சேர்ந்து வந்த மாதிரி வந்துட்டு முரளி மாதிரி தெரிகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அணுவை போய் பார்க்குறாங்க. அனு என் தேவதை எங்கன்னு ஆகாஷ் சார் கேட்குறாரு. குட்டி பாசு, நீ இங்கே இருக்கிற உண்மையிலே நீ தேவதை தான் அப்படின்னு, எல்லாம் நீ எனக்கு தங்கச்சியாக கிடைச்ச வரண்டி அப்படின்னு சொல்லி அப்படியே வழக்கமாக பஞ்ச் டைலாக் பேசிட்டு வர்றாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல்.
பொண்ணை பார்த்தோன்னா அப்படியே சொக்கி போய் ஆகாஷ் ஜொல்லு வடியுது பார்த்துட்டே இருக்காரு.
இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அனுவும் ஆகாஷ் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆகாஷ் மற்ற நேரத்துலலாம் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
அபியால் பொறுக்க முடியல.
இந்த நிச்சயத்துக்கு என்னமோ தெரியல சிம்பிளாக வந்திருக்காரு.
என்னங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தால் வீட்டுக்கு தெரிஞ்சுனா எங்கள் அத்தை எங்களை கொன்னே போட்டுருவாங்க, அப்புறம் இந்த பார்க்குறதுன்ற சந்தர்ப்ப வாய்ப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறாங்க.
அப்படியே அங்கிட்டு அப்படியே படபடப்பாக இருக்காரு. இந்த நிச்சயத்தை நடக்கக்கூடாதே அப்படின்ட்டு கிருஷ்ணா இங்கே இந்த சைடு இங்கே எல்லாம் ரெடியாகி ஓலை வாசிக்கிறாங்க.
இப்போ என்ன விடு, பாவம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் பேசுகிறாங்க.
ஓலையும் வாசித்து முடிச்சிடுறாங்க. தட்டையும் மாற்ற போகிறாங்க. அதுக்குள்ளே ஆகாஷ் வந்து, அக்கா எங்கக்கா மாமா சீக்கிரம் வாக்கா, இந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
காதலர்களை பற்றி உனக்கு என்ன தெரியும், லவ்வை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் நீ இப்படிலாம் பேசவே மாட்ட அப்படிங்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிக்கிறாங்க.
எனக்கு எல்லாம் தெரியும் விடுங்க, எங்களுக்கு என்ன, ஐயோ எங்கள் அக்காப்பா நான் என்னால் பொறுக்க முடியாது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எழுந்துச்சு போகிறாங்க.
வெளியில் ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கவர், சொல்லு அம்மம்மா, இவ ஏன் ஃபோன் அடிக்கிறா அந்த மாதிரி கடுப்பில் பேசுகிறாரு.
போய் அணுவை போய் பார்க்குறாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சுறாரு, அம்மம்மா சொல்லுமா, என் ஃப்ரெண்டுக்கு சாக்கடிச்சிருச்சு, அதையும் கூட்டிகிட்டு போய் தூக்கிட்டு போயிட்டேன் ஆஸ்பத்திரிக்கு அப்படிங்கிறாங்க.
அக்கா என்னக்கா குட்டி பாஸ் நீங்களுமா, அதான் அக்கா லவ்வை சொல்லிட்டால இன்னும் என்ன உங்களுக்கு பயம் அப்படிங்கிறாங்க.
உடனே அப்புறம் ஃபோனை வச்சுட்டு நல்ல காரியத்தை நடத்த சொல்லிட்டாரு, அவர் ஃப்ரெண்டுக்கு ஷாக் அடிச்சிருச்சான் தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு நிமிஷம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறாங்க ஆகாஷ். அப்புறம் ராகவன் டே அபி சொல்கிறோம் சரிதான்டா வா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிய மனசே இல்லாமல் பாய் சொல்லிட்டு போகிறாங்க ஆகாஷ் அணுவையும்.
உடனே இந்த அம்மா லூசம்மா குண்டம்மா என்ன பண்ணுது, அபி அத்தை ஆமாம் அந்த சுவிட்சு சரியில்லாமல் இருந்துச்சு, முரளி தம்பி கூட சொன்னுச்சு தான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் எங்கே முரளி தம்பி எங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்துருக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டிக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது. ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ தெரியலப்பா, எனக்கு மனசே சரியில்லை, நிம்மதியே இல்லை, நம்ம வீட்டை கவனிச்சுக்கிறதுக்கும் என்ன கவனிச்சுக்கிறதுக்கும் அந்த அபி பொண்ணு வந்தால் நல்லாயிருக்கும், அவங்க இங்கேருந்து அப்படி மனசு நொந்து போனாங்க இல்லையா, அதனால தான் எனக்கு என்னமோ தெரியல, அவளை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குடா அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க.
அதுங்க கேட்கவே இல்லை, தனக்கு காரியம் நடந்தால் போதும்னு நிற்கிறாங்க போல இருக்குது. அதோட விட்டுறாங்க. சரி தட்டை மாற்றோம் அப்படின்னு மாற்ற போயில ஒருத்தவங்க அபி அப்பா அம்மா கொடுக்குற தட்டை வாங்கிடுறாங்க. வாங்க அவங்க கொடுக்குற ஆகாஷ் கொடுக்குற தட்டை அம்மா அப்பா கொடுக்குற தட்டை இவங்க வாங்கிடுறாங்க. அபி வீடு கொடுக்குற தாம்பூலத்தட்டு ஓ பா ஓலையை வாங்க போகுது.
பாட்டியும் அஞ்சலி அக்காவும் ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால ராகவ் என்ன பண்ணுறாங்க, சரி பாட்டி நான் போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு அபியை போய் பார்த்து பேசுகிறாங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்க, முரளி இருந்துட்டு அங்கே பசங்க வெளியில் விளாண்டுட்டு இருக்காங்க. ஒரு பால் அந்த கா சாக்லேட்டு கொடுத்துட்டு வாங்கிடுறாரு. அப்படியே கர்ச்சிப்பை முகத்தில் மூடிக்கிட்டு அப்படியே என்ன நேருக்கு நேராக நின்று அடித்தாதான் வந்து தட்டில் விழுகும்.
அபி என்ன பண்ணுறாங்க, என்ன அதுவும் போய் இவர் எவ்வளோ ஆணவமாக பாட்டி உன்னைய பார்க்கணுன்னு வர சொன்னாங்க, அப்படி கூப்பிட்டா எப்படி இருக்கும், நம்ம அபிக்கிட்டே அது நடக்குமா, என்ன நீங்கள் பெரிய ஆணையிடுறீங்க, உங்கள் வீட்டு நான் என்ன வேலை காட்டியா அப்படின்ற மாதிரி, ஐயா எனக்கு வர்றீங்களா எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு கையை கட்டி அப்படி பவ்யமாக கேளுங்க நான் அப்படிங்கிறாங்க அபி.
அப்படி அப்படியே இருந்தால் டக்குன்னு திரும்பி பார்த்துருக்கலாம். ஆனால் முரளி அங்கே தான் நிற்கிறாங்க. அந்த பாலை விட்டு அடிக்கிறாரு. அந்த பால் இவ்வளோ தூரமாக வர்றதுக்கு ஒருத்தே இல்லை, அது சும்மா காற்று பந்து தான். அதை விட்டு அடிக்கிறாரு. இவங்க ஒரு தாம்பழத்தட்டு வந்து படார்னு கீழே விழுந்துருந்தான்.
உடனே கோவப்பட்டு உனக்கு திமிரு தான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு பாட்டி உனக்கு முக்கியம்னா வா, உனக்கு பாட்டியை ரொம்ப பிடிக்கும்ல, பாட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அப்பா அவங்க தான் உன்னை வர சொன்னாங்க, நான் வந்து சொல்லிட்டேன், நீ வர்றதும் வராதும் உன் விருப்பம், அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்கேடா காது பூ சுற்றுறீங்க, எங்கேயோ அடித்தா எங்கேயோ பல்லு கொட்டும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் ரீல் சுற்றுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த விழுந்துருது நிச்சயத்துக்கு அப்படியே எல்லாம் அதிர்ந்து போகிறாங்க. ஆனாலும் அடுத்து முடிச்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா சகஜமாக தான் காமிக்கிறாங்க. நிச்சயத்தை முடிச்சிடுறாங்க போல இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா வரலேன்னு சொல்லிட்டா வரல போல இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு ஆகாஷ் அப்பா சொல்லியிருப்பார் கண்டிப்பாக.
அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க.
ஏன்னா அவருக்கு சொத்து சுகம் வருதுல, எத்தனை கம்பெனி கேட்டிருக்காரு, எத்தனை அவுட் ஹவுஸ் கேட்டிருக்காங்க, ஃபேக்ட்ரி கேட்டிருக்காரு.
அங்கே போயிட்டு என்ன அபி நீ வரமாட்டேன்ட்டியாமே, பாட்டி உன்னையே நினச்சிட்டு இருக்காங்க, வரமாட்டியா, எங்களுக்கா நீ வரமாட்டியா அப்படிங்கிறாங்க.
அதுலேயும் நல்ல பிள்ளை மாதிரி பாதி பாதி போதுன்னா ராகவ்கிட்ட எழுதி வாங்கி எழுதி வாங்குறாரு.
நீ இதையும் வேலையாக நினச்சிக்கோ, உன்னோட நீ வந்து சும்மா நினைக்க வேணாம், பொழுதுபோக்குன்னு நினைக்க வேணாம், இது உன்னோட ஒர்க்காக நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறி கேட்டு கேட்டுட்டு வர்றாங்க.
அப்புறம் போச்சு இல்லை, இது பூராமே போயிடும், நாளைக்கு ஒட்டுவா ரொட்டியில் திண்ணையில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கணும் ராகவ் கம்பெனியில். அதனால் கண்டிப்பாக நிச்சயம் நடந்திருக்கும் போல இருக்குது.
அஞ்சலியும் பாட்டியும் இப்படி மாறி மாறி கேட்குறாங்களே அப்படின்ட்டு.
நாளை அடுத்த வாரம்னு போடுறாங்க.
வீட்லேயும் இங்கே பண கஷ்டம் இருக்குது, நம்மளும் போனால் சம்பளம் தரேங்கிறாங்க, அப்பாவுக்கும் ஆப்ரேஷன் இருக்குது அப்படின்ட்டு நான் போகட்டுமாப்பா அப்படின்னு வீட்டில் கேட்குறாங்க.
பார்த்தீங்கன்னா அஞ்சலி கிட்ட அவங்க பாலை கொடுக்குறாங்களே, அந்த பாலை கொட்டிடுறாங்க அஞ்சலி கொண்டு போய். ஏன்னா அபி வந்து இந்த மருந்து சாப்பிட்ற வரைக்கும் பாலை குடிக்காதீங்கிறாங்க.
அனு சரின்னு சொல்லி போக சொல்லிடுறாங்க.
இதைத்தான் நான் ஃபஸ்ட்டு சீன்லேயே சொன்னேன், அதே மாதிரி கொட்டுறாங்க.
அப்பா அப்பா தங்கச்சி போட்டும்ப்பா, இப்போ என்னப்பா அதனால் என்னப்பா, அங்கே எல்லாரும் நல்லவங்க தான் அப்படிங்கிறாங்க.
ஆனால் சுந்தரி வந்து பார்க்குறாங்க இப்போ பாலை கொட்டுறத, என்ன பண்ண போகிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
சரிம்மா எனக்கு மனசே சரியில்லை போகிறது, இருந்தாலும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அபி வந்துடுறாங்க ராகவ் வீட்டுக்கு.
Thank you friends.
அபி.